யூதாவின் புத்தகம் 12வது வசனம் வாசித்து முடிப்போம். அஞ்சாவது ஒரு பாயிண்ட். யூதாவின் புஸ்தகம் 12வது அதிகாரம். யூதாவின் புஸ்தகம் 12வது வசனம். இவர்கள் அன்பின் விருந்துகளில் கரையாயிருந்து அப்படின்னு ஒரு வார்த்தை வருகிறது. இவர்கள் என்று சொன்னால் யூதாவின் புத்தகத்தில் நீங்கள் மேலே ஒரு 4வது 5வது வசனத்தை யாருன்னு அங்க அடையாளம் காட்டுறார். கவனிங்க, போதும். அன்பின் ஐக்கியத்தை கரைப்படுத்திடாதீங்க. கவனமா எல்லாரும் பாருங்க, எதை கரைப்படுத்தக்கூடாது? அன்பின் இஸ்ரவேல் ஜெயக்குமாரோடு உங்களை ஐக்கியப்படுத்தியிருக்கிறார்னா அது அன்பின் ஐக்கியம். அதை கரைப்படுத்திடாதீங்க, அது நல்லது இல்லை. இந்த வட்டாரத்தில் இருக்கிற சில ஊழியக்காரர்களோடு உங்களால பழக முடியாது, ஆனா சில ஊழியக்காரர்களோடு உங்களை ஐக்கியமா வச்சிருக்கிறார்னா அது அன்பின் ஐக்கியம், அதை கரைப்படுத்திடாதீங்க. அதுக்குள்ள இருந்து உங்களுக்கு ஏதோ ஒரு சப்போர்ட் வந்துகிட்டு இருக்கும், நீர் ஊற்று வந்துகிட்டு இருக்கும். மெயின் ஆணி வேர் இருக்கும். ஆனா எங்க தண்ணீர் ஊற்று இருக்கிறதோ அந்த வேர்கள் அந்த தண்ணீர் ஊற்றுகளை தேடி என்ன செய்யும்? போய் அந்த தண்ணீர் ஊற்றை கொண்டு வந்து இந்த மரத்துக்கு சப்ளை பண்ணும். சின்ன சின்ன வேர் தான். ஒரு பனை மரத்துக்கு கீழே பல ஆயிரக்கணக்கான வேர் இருக்குமா, சின்ன சின்ன வேர். அதுங்க எல்லாம் மழை நேரத்தில் அந்த குளிர்காலத்தில் பூமியில இருக்கிற கிடைக்கிற தண்ணிகளை எல்லாம் அந்த வேர் உரிந்து உரிந்து தன்னுடைய பனைமரத்துக்கு கீழே ஒரு குளமே உருவாக்கி வச்சிருக்குமா. 6 மாசம் மழை இல்லாட்டா கூட அந்த பனைமரம் நல்லா இருக்குமா? ஏன்னா அது தண்ணீர் ஊற்றுகளை போல தன் அடி சுவடுகளை, தன்னுடைய அடிப்பகுதிகளை ஒரு குளமாக அது மாற்றி வைத்திருக்குமாம். எதுங்க? பனைமரம். கர்த்தர் உங்களுக்கு ஒரு அன்பின் ஐக்கியத்தை கொடுத்துருப்பாருங்க, ஒரு அன்பின் விருந்தை உங்களுக்கு வச்சிருப்பாரு. டக்குன்னு யாரையும் முறிச்சு ஓடிடாதீங்க. டக்குன்னு யாரையும் பகைச்சிட்டு என்ன செஞ்சிடாதீங்க, ஓடிடாதீங்க. நிறைய பாசங்களை நான் யோசிப்பேன். என் முகத்துக்கு தெரிஞ்ச நிறைய விருப்பம் வர்றதில்லை. நான் என் வீடுகளில் உங்கள் எல்லாருக்காகவும் உங்களுடைய முக தரிசனத்தை கண்டவர்களுக்கெல்லாம் நான் ஜெபம் பண்ணும்போது ஆண்டவர்கிட்ட சொல்லுவேன், அந்த பாஸ்டர் வர்றதில்லை ஆண்டவரே, இவர் வர்றதில்லை, அவர் வர்றதில்லை, எனக்கு என்னன்னு தெரியலையே நான் ஆண்டவர்கிட்ட சொல்லிக்கிட்டு இருப்பேன். நீங்கள் நினைக்கலாம் இங்கே ஜெபம் பண்ணி இந்த பிரசங்கம் பண்ணிட்டு போயிட்டு வரேன், உங்களை அடுத்த மீட்டிங் வர்ற வரைக்கும் என் சிந்தையிலே நான் சுமந்து கொண்டு இருப்பேன்.
இதெல்லாம் அன்பின் ஐக்கியம். அதான் அன்பின் விருந்தை கரை, அன்பின் விருந்தில் கரைகளாயிருந்து. யாரையா இருந்தா அன்பின் விருந்து 12 பேர் 13 பேர் உட்காந்து பஸ்கா குடி சாப்பிடுறாங்கங்க. அங்க ஒருத்தன் கரைப்படுத்திக்கிட்டு இருக்கிறான், யூதாஸ். சகல இஸ்ரவேலர்களும் மகிழ்ந்து களி கூறி கொண்டிருக்கும் பொழுது அங்கே ஒரு தோல்வி வருகிறது. அந்த அன்பின் ஐக்கியத்துக்குள்ளே ஒரு ஆகான் உட்கார்ந்து இருக்கிறான். தீட்டானதை எடுத்து, தயவு செய்து சொல்றேன், ஊழியக்காரங்க ஒரு டிஸ்ட்ரிக்ட்ல ஒரு தாலுகால ஐக்கியமா இருக்கிறீங்களா? ஐக்கியமா இருங்க. அதுல நீங்க கரையா இருக்காதீங்க. அதுல நீங்க என்னவா இருக்காதீங்க? கரையா. சகோதரத்துவத்தை அழிச்சிடாதீங்க. தெய்வீக ஐக்கியத்தை அழிச்சிடாதீங்க. அன்பின் ஐக்கியத்தை என்ன செஞ்சிடாதீங்க? அழிச்சிடாதீங்க. இன்னைக்கு பெந்தெகோஸ்தே ஊழியங்கள் அன்பின் விருந்துகளிலெல்லாம் நிறைய என்ன உண்டாயிற்று? கரை உண்டாயிற்று. அன்பின் விருந்து, அன்பின் ஐக்கியம் ரொம்ப முக்கியம் தெய்வீகத்துக்கு. அதனாலதான் அவர் ஃபைனலா பஸ்காவை கொண்டாடி முடிச்சோன்னு சொன்னா, நாம் எல்லாரும் எங்கே ஒன்று கூடலாம்? பிதாவின் வீட்டில. அந்த அன்பின் ஐக்கியத்தை இதோடு முடிச்சிடலங்க, உன்னதம் வரைக்கும் கொண்டு போகிறார். ஊழியக்காரங்க ஐக்கியம் ரொம்ப முக்கியம். ஊழியக்காரங்களுடைய கூடுகை, ஊழியக்காரங்களுடைய ஒற்றுமை, ஊழியக்காரங்களுடைய ஐக்கியம், ஊழியக்காரருடைய உபசரிப்பு ரொம்ப முக்கியம். நீங்க நினைக்கலாம், இங்க வந்தா என்ன கிடைக்குது? பாஸ்டர் இஸ்ரவேல் ஜெயக்குமார் ரொம்ப கடினமா பேசி பயமுறுத்துறான். நாங்க கோடை காலத்துல நீங்கள் நீரூற்றுகளாக இருப்பதற்கு நாங்கள் தண்ணீர் சப்ளை பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். கோடை காலம் வந்துகிட்டே தான் இருக்கு. வறட்சி, சத்தியம் இல்லாத வறட்சியின் காலம் வந்துகிட்டே இருக்கு. ஆனாலும் நீங்க தெய்வீகத்துக்குள்ளே நிக்கிறதுக்கு உங்களுக்கு, உங்களுடைய பணமரமாகிய உங்களுக்கு, உங்களுடைய வேர்களுக்கு நாங்கள் நீரூற்றுகளை ஊற்றி கொண்டிருக்கிறோம். வாடி போகாமல், கசங்கி போகாமல், சுருண்டு போகாமல், விழுந்து போகாமல், அழிந்து போகாமல் நிற்கிறதற்கு இந்த அன்பின் விருந்தை மதிக்க தெரியாவிட்டாலும் விலகாதிருங்கள். அன்பின் விருந்தை மதிக்க தெரியாவிட்டாலும் கரை இல்லாமல் அதில் அன்பின் ஐக்கியத்தில் ஒன்றாயிருந்து பழகுங்கள். சிலற்ற குறை இருக்கும், சிலற்ற நிறைவு இருக்கும். சிலருடைய செயல் சிலருக்கு என்ன செய்யாது? பிடிக்காது. ஆனால் அந்த அங்க அன்பின் விருந்தை கண்டுபிடிங்க, அன்பின் ஐக்கியத்தை கண்டுபிடிங்க, அதுலேருந்து விலகி போகாதீங்க. என்கிட்ட நெருங்கி பழகி என்னோடு சகோதரத்துவத்தில் இருந்தவங்க நிறைய பேர் இப்போ இந்த பாஸ்டர்ஸ் மீட்டிங்கில் அன்பின் ஐக்கியத்தை விட்டு, அன்பின் விருந்தை விட்டு விலகி போயிட்டாங்க. நான் நிறைய பேருடைய முகங்கள் என் கண்ணு முன்னாடி வந்து கொண்டிருக்கோம் ஜெபிக்கும் பொழுதெல்லாம். பணம் பெருசு இல்லைங்க, உலக செல்வம் பெருசு இல்லை. அன்பின் விருந்துக்கு ஆண்டவர் ஒரு முக்கியத்துவம் கொடுத்து தன்னுடைய மரண நேரத்துக்கு முன்பதாக அந்த அன்பின் விருந்தாகிய பஸ்காவை கொண்டாடினாரே, அதை தான் நம்ம இன்னைக்கு செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். ஆமென். சில நேரத்தில் சில பாஸ்டர்ஸுங்க அன்பின் விருந்தில் கரையா இருக்கிறதுக்கே இருக்கிறாங்க. வேண்டான்றேன். அன்பின் விருந்தில் கரையா இருக்கிறதை விட சாதாரண ஒரு அன்பின் விருந்திலே சகோதரத்துவத்தை நிலைநாட்டுங்களேன்.
நிச்சயமா கர்த்தர் நம்மோடு பேசியிருக்கிறார், கரை படுத்திக் கொள்ளாதிருங்கள் என்று சொல்லி. அப்படின்னா உங்களுக்கு ஏதோ ஒன்று தர கர்த்தர் விரும்புகிறார். ஏதோ ஒரு பொறுப்புகளை உங்களுக்கு தர கர்த்தர் என்ன செய்கிறார்? சில ஆசீர்வாதங்களை ஊழியத்தில் தர விரும்புகிறார். எல்லாரும் எழுப்பி நிற்போமா?